பாப்பா ஒன்னே சரியா போகும் போல.
ஒன்னே வைக்க முடியும்.
அதான் ஒன்னே போதும்.
ஒன்று சாமி கும்பிட வச்சுக்கோங்க ஐமா.
அந்த பக்கம் ரெண்டு வை.
பவித்ரா
ஏய்
மேலாயி பார்த்துக்கிறேன்.
பானை அந்த பக்கம் சாஞ்சு தெக்க.
சாஞ்சி அந்த பக்கம் போங்க.
இல்லாட்டி சாயங்காலம் போவாங்க.
எங்கிட்டா விழுகுது, எங்கிட்டா விழுக போற? விழுடா விழுடா, ஏதாவது ஒரு பக்கம்.
வீட்டு முன்னாடியே
பொங்கிக்கிட்டு வருது. போடுமா?
போடுங்க.
இன்னொரு வழங்க போடுங்க.
போதும். உன்னோட பொங்கிருச்சு உள்ள இருக்கவள அந்த வாராங்கல்ல.
வரீங்களா? போட போட, யார் வர்றது?
நான் உட்காந்து மணிக்கு போட்டு
போடுங்க. இந்த அவங்க போடுறோம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா தம்பி, தம்பி இங்கிட்டு வா.
பவித்ரா
இந்த ஆயமா
ஜெனி போடு.
தம்பி பிடிக்கிறீங்களா? போடுவா பத்து பையன் போடுறதுல.
அம்மா என் தங்கம் என் தங்கம்.
நல்லா பக்கத்துல.
இன்னொருக்க போட்டு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
புகழினி போடுங்க.
இது ஓட்டா சத்தே.
நீ போடுவா.
இவர் இவர்
அதில் போடு.
Very
போதும், அது ஒருக்க கூட போதும்.
Very good.
சரியா போடு.
ரோகன் வந்து சிந்தி போடு.
நீ நிப்பாட்டிட்டு அவன் கூட எடுக்கட்டும். நீ ஒன்னதுல போட்டோ எடுக்கணும்.
நீ போட்டோ எடுக்கணும்னா எடுப்போம். அவன் வந்து
இப்ப வீடியோ கூட எங்க பேத்தியா கிண்டுற மாதிரி நல்லா போகுது.
அவளையும் சேர்த்து.
பவித்ரா ஒரு 500 போட்டா.
என்ன சொன்னாங்க? நல்லா இருக்கா?
மேவிக்கிட்டு வருது.
பாப்பா எடுத்துக்கோ. எனக்குள்ள பாட்டு.
நீ என்னப்பா வேட்டுக்கு பயந்து ஓரமா ஒண்டி நிக்கிறியா? கருப்பு கருப்பு ஒண்டி நிக்குது செவத்துக்கிட்ட, வேட்டுக்கு பயந்து நிக்கிறியான்னு கேக்குறேன்.
சித்தி சாமி பார்க்க வர முடியாது போல.
எப்பவுமே இது வர்றதுக்கு முந்தையே முடிச்சிருவோம்.
இன்னைக்கு லேட்டு.
இன்னைக்கு லேட்டு. இந்த பிள்ளைய அதை வச்சுட்டு ஒன்னொன்னா
இந்த ரோகன் கூப்பிடுது, போய் பார்த்துட்டு
பண்ணிட்டேன்.
சாப்பிட்டீங்களாப்பா? அது கொஞ்சம் சாப்பிட வேண்டியாங்க.
அதே சனிக்கிழமை போய் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நிறைய
போதுமே.
அவன் காவியாவி நான் அழுதுட்டு போறேன்.
ஆமா, அப்படிதான் அப்படிதான். முன்னாடி கித்து எதுக்கு?
பவித்ரா இந்த பக்கம் வந்து பச்சையப்பா இந்த பக்கம் வந்துடா.
அது மாதிரி எல்லாரும் இருந்தா தாண்டா நல்லா இருக்கும்.
எடுத்து வை. என்னைய பார்க்க வேண்டாம். ம், ஓகே, தூக்கிருங்கம்மா, நீங்க போய் தூக்குங்க.
ஏன்னா நாங்க நடக்கிறதே
ஆமா, நீங்க அப்படி சொல்லிக்கிறீங்க வீடியோல கேவலமா.
பன்னீர் போயிட்டாங்க, ஸ்கூல் இதுக்கு போயிட்டாங்க.
அவங்க இதுக்கு போயிட்டாங்க.
பொங்கல் வைக்க போயிருக்காங்க.
ஏ, பொங்கல் வீட்டுலதான் வச்சுட்டாங்கல்ல,
சரி, ஒடியா ஒடியா இலை போட்டு.
தோட்டத்துலயும் வைக்க போறாங்களா?
வரலையா?
கெடா வெட்டுறாங்களா? இன்னைக்கு வெட்ட மாட்டாங்க, வெட்டலாம்.
அவன் கறி சாப்பாடு.
இல்ல, பொங்கல் அன்னைக்கு கறி சாப்பாடு வைப்பாங்க.
வீட்டில் வைக்க மாட்டாங்க தோட்டத்தில்.
வைக்கட்டுமா? உட்காந்து வைக்கட்டுமா? சூடு வருது, அந்த ஃபேனை கூட போட்டுக்கலாம். இந்தா இந்தா மீனாக்கா.